ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரை தோட்டத்தில் தான் இருக்கோம். நம்ம வியாபாரத்துக்கு வந்து நம்ம கீரை விட்டுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து நம்ம வீடியோ எடுக்கலை, நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தான் பண்ணணும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அறுவடை பண்ணும்போது நம்ம இன்னொரு பிளாக் எடுத்து நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீரை பாருங்கள், இதெல்லாம் கீரை தான். நம்ம வீட்டு தோட்டம் மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணியிருக்கோம் கொஞ்சோண்டு. அறுவடை பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம திரும்பி கீரை விதைப்பு வந்து விதைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எப்படி விதைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன விளாக் மாதிரி போடலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கீரை விதைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் வந்து நல்லா தூக்கி மோடு மாதிரி கட்டிட்டு பாருங்கள், நம்ம வந்து கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட்டிடணும். நாலு பக்கமும் வந்து நம்ம சுற்றி வஞ்சி மாதிரி இப்படி கட்டிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து கீரை விதைக்கிறதுக்கு வந்து நாலு பக்கமும் வந்து இந்த மாதிரி வந்து வஞ்சி கட்டிக்க வேண்டியதான். வஞ்சி கட்டிட்டு ஃபுல்லாமே எல்லாமே வந்து இந்த மாதிரி கொத்திக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கொத்திக்க வேண்டியதான். அப்படி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து மட்டமாக நிறைய இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து மம்டியால் கொத்திட்டு எல்லாமே நிறைவிட்டோம் பாருங்கள். சுற்றியுமே வந்து நம்ம பாருங்கள் இந்த மாதிரி வந்து நம்ம கட்டிட்டோம் பாருங்கள். நாலு பக்கமும் வந்து வளைச்சி கட்டிட்டோம் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு பக்கமும் வந்து கட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம கீரை வர தெளிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணலாம். கீரை வர வந்து விதைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மணல் வந்து இந்த மாதிரி எடுத்துங்க. காஞ்ச மணல் எடுத்து தேவையான அளவுக்கு கீரை வரையை வந்து தெளிச்சிக்க வேண்டியதான். இப்படி கொட்டிடுங்க. தேவையான அளவுக்கு வந்து கீரை வரையை கொட்டிக்கிங்க, போதும். ம் கீரை வரையை இந்த மாதிரி கொட்டிட்டு மணலில் வந்து கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து விடுங்க. எடுத்துக்கிட்டு கீரை வரையை வந்து தெளிக்கலாம். இந்த மாதிரி அள்ளிக்கிட்டு அப்படியே இப்படி தெளிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி விட வேண்டியதான். பாருங்க, இந்த மாதிரி அள்ளிக்க வேண்டியதான். அள்ளிக்கிட்டு இந்த மாதிரி தெளிங்க.
நம்ம வந்து ஃபுல்லாக ஃபைனலாக தெளிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கையால் வச்சு இப்படி கிளறி விட்டு வேண்டியதான். பாருங்கள், கிளறி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஒரு கோட்டு வந்து தண்ணி அடிச்சிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு கீரை முளைச்சிரும். இந்த மாதிரி கையால் கிளறி விட்டுருங்க. மட்டமாக நிரவிக்கிங்க. மட்டமாக நிரவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டமாக நிரவிட்டு கீரை விதையை தெளிச்சுட்டு இந்த மாதிரி கையால் அப்படியே நிரவி விட்டுருங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபைனலாக வந்து நிரவிட்டோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கீரை விதையை தெளிச்சுட்டு ஃபுல்லாக நிரவி விட்டுற வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து எல்லாமே முடிச்சிட்டோம். கீரை வர எல்லாமே தெளிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ற அளவுக்கு நல்லா வந்து தண்ணி அடிச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், ஒத்தா போல் வந்து நீங்கள் வந்து தண்ணி அடிக்கும்போது நல்லா இந்த மாதிரி கூராக விடக்கூடாது. கூராக விடாமல் பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு மோட்டரில் இந்த மாதிரி விடணும். பாருங்கள் எப்படி விடுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விடணும். பனித்துளி மாதிரி விடணும். தண்ணி ஃபுல்லாக எல்லாமே வந்து இதே மாதிரி ஒரே மாதிரி விடணும். பாருங்கள், இந்த விடுறோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ வந்து எதுக்கு ஷூட் பண்ணி இப்போ விளாக் மாதிரி போட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வியாபாரத்துக்கு வந்து கீரை வந்து விட்டுருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன், திரும்பவும் காமிக்கிற பாருங்கள். அது முள்ளங்கி, இது கீரை, இதுவும் கீரை தான் பாருங்கள், இதுவும் கீரை தான். ஃபுல்லாமே வந்து நம்ம வியாபாரத்துக்காக கீரை விட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விளாக் எதுக்காக பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து கொஞ்சோண்டு இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருந்தாலே வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு விதை வாங்கி இங்கே விட்டிங்கன்னா அது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அளவுக்கு நம்ம கீரை எடுத்து நம்ம சாப்பிடலாம். நம்ம வந்து இயற்கை முறையில் தான் வந்து கீரை வந்து விட்டு எடுத்துருக்கோம். மருந்து கிருந்து எதுவுமே நம்ம அடிக்கலை. மாட்டு உரமும் ஆட்டு சாணமும் தான் நம்ம கலந்து மேக் பண்ணி நம்ம விட்டு எடுத்து வியாபாரத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வியாபாரம் பண்ணுறோம். கொஞ்சோண்டு இடம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊரில் வந்து கீரை கட்டு பார்த்திங்கன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிது. சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வரைக்கும் விற்கும், இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கும். மூணு கட்டு வந்து நாற்பது ரூபா விற்கும், ஐம்பது ரூபா விற்கும். அது எப்படின்னு தெரில, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கீரை வந்து முளைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து விளாக் பண்ணிவிடுவோம். அறுவடை பண்ணும்போது நான் வந்து ஒரு விளாக் மாதிரி சின்னதாக குட்டி விளாக் ஒன்று பண்ணிடுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.